கேபேஜ் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா கடல் எண்ணெய் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது. வெஜிடேரியனுக்கு எல்லாமே கடல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா நான்வெஜ்ஜுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். ஏதாவது அப்பளம் பொரிக்கிறது, ஏதாவது பிரியாணி செய்யறது, அது மட்டும் வந்து கோல்டு வின்னர் அது மாதிரி யூஸ் பண்ணிப்பேன் மூணு எண்ணெயும். கொஞ்சமாக ஆயில் ஹீட் ஆனதுமே வந்து அதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, சீரகம் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகு, ஒரு அஞ்சு பீஸ் மிளகு மட்டும் சேர்த்துட்டு ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகா, அதையும் வந்து ரெண்டாக பிரித்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து பச்சை மிளகாவை நம்ம மிக்சியில் அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன், அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வறுபடட்டும். அது கூடவே வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரே ஒரு தக்காளி, அதையும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன், அதுவே போதும். நம்ம வந்து பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம் வெங்காயம் தக்காளி எல்லாமே. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, அதுக்காக அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்தோன்னா நல்லாவே இருக்கும் டேஸ்ட் வந்து. இன்னுமே வந்து லாஸ்ட்டில் ஒரு பொருள் தான் சேர்க்க போகிறேன், அதுவும் காரம் இருக்கும். அதுக்காக தான் வந்து மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிளகாய் தூள் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனாலே போதும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்ச கேபேஜ் அதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிகட்டுற மாதிரி வச்சுருக்கேன். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், அதுக்காக தான் இது மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ண மாதிரி வச்சோன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே இதுக்கு போதுமானது. இப்போ நல்லா வந்து ஃபில்டர் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம கேபேஜ் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பும் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கேபேஜ் அதுக்கப்புறமா மிளகாய் தூள் அது மஞ்சள் தூள் அதெல்லாம் சேர்ற வரைக்குமே நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து அந்த கேபேஜ் வெந்து வரும். இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கும், சிம்லேயே வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சின்ன கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் தான் வச்சிட போகிறேன். கொஞ்ச நேரம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும், அதுக்காக தான்.
கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கோம், அதுக்கு டேஸ்ட் ஒன்றும் மாறாது, இன்னும் டேஸ்ட்டு நல்லா நல்லாவே இருக்கும். எண்ணெயில் வதக்கிறதும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் வ நல்லா வதக்குனீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த கேபேஜ் எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி திறந்து ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. இன்னுமே வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை கன்சிஸ்டன்சி வேணும். அதுக்காக இன்னுமே ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிட போகிறேன். கொஞ்சம் நடுவில் நடுவில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிடும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம் ஸ்டவ் வந்து. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு, இன்னுமே கொஞ்சம் வேணும். அதுக்காக வந்து சிம்மிலே போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே ஃபுல்லாக வத்திடும். கடைசியாக கொஞ்சமாக வந்து மாய்ஸ்சர் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம நான் ஆல்ரெடி வந்து பொரியலுக்காக இதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய், அதுக்கப்புறமா பூண்டு, காஞ்ச மிளகாய், இதை மூணையும் சேர்த்து நல்லா வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். இது டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அதை வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து இந்த கேபேஜில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா இன்னுமே வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அதை சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை சேர்த்திங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் செய்கிறது. எங்கள் மாமியார் வந்து இது மாதிரி தான் எனக்கு செய்வாங்க. அவங்கக்கிட்ட தான் நான் பார்த்து கற்றுக்கினேன். நீங்களும் இதே ஸ்டைலில் செய்வீங்களா இல்லை வேறு ஸ்டைலில் செய்வீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம தேங்காய் அதை போட்டோம் இல்லைங்களா, அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து கலந்து விட்டுனே இருக்கலாம். நல்லா வந்து சூப்பராக அந்த ஸ்மெல்லு சூப்பராகவும் இருக்கும், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கேபேஜ் பொரியல் நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இன்னும் எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெறுமனே சாப்பிட்லாம். இதை பார்த்தீங்கன்னா சாதத்தோடையே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.